அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஒரு வழியை அரைகுறைய தூங்கி எந்திரிச்சு வெளியில் வந்தாச்சு ஜுரமும் கொஞ்சம் விட்ட மாதிரி தான் இருக்குது என்னது நம்மளை பார்த்து ஒருத்தர் சைக்கிளில் வேகமாக வராரு ஆஹா நம்ம கிட்டே வந்ததும் பிரேக் போட்டார் ஐயா ஆமா எதுக்கு ஏன் பக்கத்தில் வந்து பிரேக் போட்டிங்க ஆமா சைக்கிளுக்கு பிரேக் ஆ பிரேக் பிடிக்காத சைக்கிளெல்லாம் எதுக்கு ரோட்டில் ஓட்டுறீங்க பேசாமல் வீட்டில் பூட்டி வைக்க வேண்டியதானே என்ன அது நாம் பேச பேச அவன் சைலண்ட்டாகவே இருக்கான் ஒருவேளை வாய் பேச முடியாதவனாக இருப்பானோ எப்பா உன்னால் பேச முடியாதா பணம் எதுவும் கை வேணுமா எங்கிட்டயே நக்கல் பண்றியா ஆஹா நல்லாதாயா பேசுகிறான் எப்போ யோ என்னையா நக்கல் பண்ணுறதுக்கு முன்னாடியே அடிக்கிற அதான் ஏற்கனவே நக்கல் பண்ணிட்டியே என்னது ஏற்கனவே நக்கல் பண்ணிட்டனா யோ மறுபடியும் ஏன் அறையற ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நக்கலா அப்படி என்கிட்ட சொல்லுவ என்னாது நான் உன்கிட்ட நக்கலா சொன்னேனா எப்ப என்ன சொன்ன ஏது சொன்ன எப்படி சொன்ன சொல்லேன்பா அதுக்குள்ள உனக்கு மருந்து போச்சா ஏப்பா உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது உன்ன பின்ன கூட பார்த்தது கிடையாது உங்ககிட்ட எப்படி நான் சொல்லுவேன் சரி அப்படியே சொல்லியிருந்தாலும் என்ன சொல்லு அம்மா ஆஹா சொன்னதடிக்கணும்னே வந்திருக்க ஐயா அது ஏண்டா எங்கிட்ட சொன்ன இவ்வளவு நக்கல் இருந்தா எங்கிட்டயே ஏப்பா உங்ககிட்ட என்னப்பா சொன்னேன் நீ எங்கிட்ட சொல்லதையே என்னால பொறுக்க முடியல அத பே நான் ஏன் வாயால் சொல்லணுமா ஐயா நான் என்னையா உங்ககிட்ட சொன்னேன் அதை சொல்ல ஐயா அம்மா என்ன அடி அடிக்கிறான் ஐயா எப்பா நீ அடி வேணான்னு சொல்லலை ஆனால் நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னு அதை சொல்லிவிட்டு அடியா மனசாவது நிம்மதியாக இருக்கும் ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ண என்னது குத்து மதிப்பாக சொல்கிறான் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம் ஆஹா பெட்ரூமுக்கு படுக்க போகணும் ஏப்பா படுக்க போனேன் படுக்கை பொண்ணு என்னடா பண்ண என்ன அது ஞாபகம் வந்துருச்சுப்பா ஒரு ஃபோன் பண்ணேன் ஃபோனு எங்கே பண்ண எங்கே பண்ணோம் ஆ இபி ஆஃபீஸுக்கு பண்ணேன் அந்த இபி ஆஃபீஸில் தான் நான் வந்திருக்கேன்டா உண்டோ ஆ நான் பேசுனது வாங்கிட்டியா ஆமாண்டா அருவகட்டவனே அம்மா அப்பா ஆமாம் என்ன பேசுனேன் எனக்கே மறந்துருச்சு அப்பா ஆ ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு ஹலோ எஸ் ஏபி ஆஃபீஸுங்களா ஆமாம் படுக்கலான்னு பெட்ரூமுக்கு வந்தேன் நீ படுக்கிறத எதுக்குடா ஈபிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிற அது வேற ஒன்றும் இல்லைப்பா படுத்துட்டான எந்திரிச்சு போய் ஃபேனு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கு அதுக்கு நான் என்ன பண்ணணும் ஆஃப் பண்ணணும் அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன் ஆஹா ஹீபியிலேருந்து இதுக்கு தான் வந்திருக்காங்களா எனது அழகான என்ன பார்க்குற ஊர் மொத்தத்துக்கும் நீ ஆஃப் பண்ண சொன்ன நான் உன் வீட்டுக்கு மட்டும் ஆஃப் பண்ணிட்டேன் ஏண்டா உன் நக்களுக்கு நான் நார்த்தங்கா ஊருகாயா அடுத்த வாட்டி இந்த மாதிரி நக்கல் பண்ண உன் வீட்டுக்கு காலம் முழுக்க கரண்ட்டு இல்லாமல் பண்ணிடுவேன் ஆஹா நேரில் எங்கே வரப்போகிறாங்கன்னு நினச்சி பண்ணுனேன் ஆனால் இவன் மெனக்கட்டு சைக்கிளில் வந்து நம்மளை பெண்ட் எடுத்துகிட்டு போகிறானே ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்